ஒரு கோடி பனை விதை நடும் நெடும்பணி திருச்சி மாவட்டத்தில் முத்தரசநல்லூர் காவிரி படுகையில் இப்போ நட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் ஏராளமான நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் பங்கேற்று இந்த பனை விதைகளை நட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள், நூறு நாள் பணியாளர்கள், இப்படி ஏராளமானவர்கள் வந்து இந்த ஒரு கோடி பனை விதை நடும் பணியில் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு ஆயிரம் பனை விதைகள் ஒரே இடத்துல நட்டிருக்கிறோம். நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்கள் அனுபவம் எப்படி இருக்குது இந்த ஈவெண்ட்?
ரொம்ப சிறப்பாக நடந்தது. எங்களுடைய மாணவர்கள்லாம் நல்ல உற்சாகமாக எல்லாம் நிறைய பனை விதைகள் நட்டாங்க.
ம் நம்ம மாநில மரத்தை நடுறதுல உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குதா?
ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆமாம். உங்கள் பேருமா?
இந்த திட்டம் வந்து
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
ஜூனு பிஷப் ஹீபர் காலேஜ் உதவி பேராசிரியர் இருக்கேன். என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் ஆஃபீஸராக இருக்கேன்.
என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டராகவும் இருக்கீங்க சார். ரொம்ப மகிழ்ச்சிம்மா. நீங்கள் சொல்லுங்கள்.
இதில் எல்லாரும் வந்து பங்கேற்று இதை வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நடத்துனதுல மிகவும் சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
அதுவும் எங்கள் கல்லூரி மாணவன் மாணவர் சேர்ந்ததுல மிகவும் சந்தோஷம்.
ம் ஆமாம், நல்ல சந்தோஷம்.
இந்த இந்த திட்டத்தை வந்து கிரீன் நாடா வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, கிரீன் நீடா இங்கே சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
Green Needa. ம் ம்
திருச்சி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலேயும் அவங்க ஒரு கோடி பண விதையை கிராண்டாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கு பிஷப் ஹீபர் கல்லூரியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சி.
நாங்களும் இதில் வந்து பங்கு பெற்றதற்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்காங்க. எங்கள் பிஷப் ஹீபர் கல்லூரியின் சார்பாக கிரீன் நீடா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகளும் இருக்கிறான்.
Green Needa மட்டும் இல்லை, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் இணைஞ்சதுனால தான் பண்ண முடிஞ்சிருச்சு.
எல்லாரும் எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சி.
இது சிறப்பாக நடைபெறத்துக்கும் இன்னும் மேலும் மேலும் நடைபெறத்துக்கும் நாங்கள் வாழ்த்துக்கள், மரமாக்குறதுக்கு பாதுகாக்கிறதுக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த நட்ட பனை விதையை மரமாக்குறதுல பாதுகாத்துருவோம். கண்டிப்பாக. நன்றி. வனத்துறை அலுவலர்களும் இதில் பெரிய அளவில் பங்கேற்று இருக்கிறாங்க.
இருக்க ஏய், இல்ல இல்ல இருப்பா. சீடோட அது லாஸ்ட் போங்க.
ஐயா, நீங்கள் ஒன்று நடுங்க. ஏதாவது ஒன்று சார் நடுறாங்களா? இங்கே இங்கே பாருங்க சார். ரேஞ்சரா சார்?
ஆமாங்க கவின் சரிங்க தினேஷ் சரிங்க.
Trichy sir.
ரைட். ஏய் ஓகேங்களா? உட்காரு. லைட் தாங்க.
Green fellow Godwin sir நடுறாரு.
எடுத்துக்கலாம், செல் எடுத்துக்கலாம். நான் கொடுத்த செல் எடுத்துக்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க.
செல்ஃபி எடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க, செக் பண்ணுங்க.
தாமோதரன் சார் வந்து பனை விதை பண்ண நடுறாங்க. மாணவர்களோடு இணைஞ்சு நடுறாங்க. நடுங்க சார்.
கொடுப்பீங்க ஐயா, நீங்க தான் இது ஒருங்கிணைப்பாளரு, நாங்க ஒத்துக்கிறோம்.